ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரிச்சான பீட்ரூட் அல்வா செய்யலாம். நெய் ஹாஃப் ஸ்பூன் ஊற்றி கட் பண்ண திராட்சையும் பாதாமையும் போட்டுடலாம். அழகுக்காக 2 கப் பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். 1 கப் தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நல்லா வடிகட்டி எடுத்துருவோம். இன்னொரு கப் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துடலாம். அதே கப்பில் 1.25 கப் சர்க்கரை, அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ ஒரு சட்டி வச்சு 1 ஸ்பூன் நெய் விட்டு முந்திரியும் பாதாமையும் வறுத்து எடுத்துடலாம். அதே சட்டியில் பீட்ரூட்டை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிண்டி விடலாம். அல்வா வரட்டும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு போட்டுடலாம் டேஸ்ட்டுக்கு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுறலாம். நல்லா கிண்டி விடுவோம். இந்த பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். முந்திரியும் பாதாமையும் போட்டு இறக்கிடலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.